ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம். இதுவும் ஒரு அருமையான காழிச்சீராம விண்ணகர திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீரியினால் வாணன் திண்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பீர். நெய்தலொடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்னும் மலர்க்குமுதம்வாய் என்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாது ஏறும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மினீரே. வையணைந்த நுதிக்கோட்டு வராகமொன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த திகிரியினால் வாணன் தின்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பீர். நெய்தலொடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாது ஏறும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மினீரே. வையணைந்த நுதி கோட்டு, நுதினா நுதி, நுதினா நுனி, புரிஞ்சுங்களா? மையணைந்தனா கூர்மையான நுதி, கோட்டுன்னா கோரை பற்கள், இல்லை அதனோட கொம்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது கூர்மையான நுனியை உடைய கொம்புகளை உடைய இல்லை பற்களை உடைய வராகம் ஒன்றாய், வராகம் ஒன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து, இந்த பூமியெல்லாம் கிடந்து எடுத்து மதங்கள் செய்து. மதங்கள் செய்துன்னா என்ன அர்த்தம்னா, நம் அனைவரையும் ஒரே மாதிரியான எல்லாரும் பிறந்தாலும் ஒரே மாதிரியாக நாம் எண்ணுவதில்லை. இது மாதிரியாக ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கேற்ற மாதிரி புத்தியை தருது. அதான் மதங்கள். ஒவ்வொருத்தரோட எல்லாருடைய திங்கிங்கும் ஒரு எண்ணமும் ஒரே மாதிரியாக இருக்காது. பலவிதமான வித்தியாசமான எண்ணங்களை உள்ள மனிதர்களை படைத்து மதங்கள் செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை எண்ணங்களை கொடுத்து.
வையணைந்த நுதிக் கோட்டு வராகம் ஒன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த திகிரியினால். திகிரின்னா சக்கராயுதம். நெய்யணைந்தான்னா அது கூர்மையாக இருக்கிறதுக்கோசரம் அது நுனியில் நெய் தடவி இருப்பாள். சாதாரண வேல் கூர்மையான ஆயுதங்களுக்கு மேலே எப்பயுமே அது துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கற்பனை பண்ணிக்கோங்க, அது மேலே நெய் தடவி இருப்பாள். அது மாதிரி நெய் அணைந்த திகிரியினால் வாணன் திண்டோள் நேர்ந்தவன். வாணன் கதை தெரியும் நமக்கு, ஆயிரம் தோள் துணித்தவன். அந்த வாணனுடைய ஆயிரம் தோளையும் தன்னுடைய சக்கராயுதத்தினால் நேர்ந்தவன். தாழ் அணைகிற்பீர். உங்களுக்கு வாணாயுத யுத்தம்லாம் தெரியும்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த அவன் பேர் என்ன, அனிருத்தன் என்கிற கண்ணனுடைய பேரனை வாணனுடைய பெண் உஷை கடத்தி கொண்டு போக நடந்த ஏற்பட்ட யுத்தம். அந்த யுத்தத்தில் அவனுடைய தோள்களை துணித்தான் கண்ணன் சக்கராயுதத்தினால. இதுதான் அந்த பேக்ரவுண்ட். என்ன சொல்கிற? நெய்யணைந்த திகிரியினால் வாணன் திண்டோள் நேர்ந்தவன் தாழ் அணைகிற்பீர். அப்படிப்பட்டவனுடைய திருவடிகளை அடைவீர். அவன் எங்கே இருக்கான் சுவாமி அப்படின்னு கேட்டால், ஆமாம், காழிச்சீராம நகரத்தில் இருக்கிறார் அவர். அந்த காழிச்சீராம நகரம், காழிச்சீராம விண்ணகரம் எப்படி இருக்குது? கடைசிமார்கள் அப்படின்னு இருக்கு பாருங்க. மூணாவது வரிதியில் கடைசி லைன் இருக்கா, கடைசிமார்கள் அப்படின்னா கடைநிலை ஊழிய பெண்கள். இவெல்லாம் களை எடுப்பதற்காக நெல் வயலில் என்கேஜ் பண்ணியிருப்பான். அதான் கடைசிமார்கள். அவன் என்ன பண்ணான்? நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்னும். நெய்தலோடுன்னா நீலோத்பவ பூக்கள், அதுக்கப்புறம் குவளைகள், இந்த மலர்களெல்லாம் எங்களோட கண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறான். யார்? இந்த கடைசிமார்கள், கடைநிலை ஊழியம் செய்கிற அந்த பெண்கள் சொல்கிறார்கள். நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்றும். அதே மாதிரி மலர்க்குமுதம் வாய் என்னும். மலர்க்குமுதம் வாய், குமுதம்ங்கிறது ஒரு அல்லிப்பூ, அது மாதிரி எங்களுடைய வாய் இருக்கிறது என்றும். இவன் என்ன பண்ணணும்? இவன் போய் களை எடுக்க போகிறான். இந்த நெய்தல் குவளைகள், இந்த குமுதம், இதெல்லாம் அவங்க வயல்லேருந்து அப்புறப்படுத்த வேண்டும். களையெல்லாம் கடைசிமார்கள் செய்யணைந்து, செய்யணைந்துன்னா நன்சை புன்சைன்னு சொல்கிறோமா, நிலத்தை அடைந்து வயலை அடைந்து களை களையாது ஏறும். இந்த களைகளை களையாமல் ஏறி விடுறாவ. இவைகளை அப்புறப்படுத்தாமல் வயல்லேருந்து வெளியில் வந்துடுறான். ஏன்னா அவன் சொல்கிறான், நெய்தலோடு மையணைந்த குவளைகள் தம் கண்கள் என்னும் மலர்க்குமுதம் வாய் என்றும். இந்த மாதிரி இருக்கிற போது நான் அவைகளை களைகள் என்று அப்புறப்படுத்துவோமோ? மாட்டோம். அதனால் களை களையாது ஏறும் காழிச்சீராம விண்ணகரே. செய் அணைந்துன்னா வயலுக்குள் புகுந்து அவர்கள் இந்த நெய்தலோடு மையணைந்த குவளைகளையும் மலர்க்குமுதத்தையும் களைகளாக கருதாது அப்புறப்படுத்தாது வயலிலிருந்து வெளிவருகிறார்கள். இப்படிப்பட்ட காழிச்சீராம விண்ணகரம் அப்படின்னு சொல்கிறார். பெண்களோட அழகு அப்படி இருக்குன்னு சொல்கிறார். புரியுதா? பாசுரம் படிச்சுடலாமா? வையணைந்த நுதி கோட்டு வராகம் ஒன்றாய் மண்ணெல்லாம் கிடந்தெடுத்து மதங்கள் செய்து நெய்யணைந்த தீரியினால் வாணன் தின்தோள் நேர்ந்தவன் தாள் அணைகிற்பீர். நெய்தலொடு மையணைந்த குவளைகள் தம் கண்களென்னும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசிமார்கள் செய்யணைந்து களை களையாது ஏறும் காழிச்சீராம விண்ணகரே சேர்ப்பினீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.